கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
பரிசுத்த ஆவியானவரின் வேலையை விவரிக்க வேதாகம ஆசிரியர்கள் வெளிச்சம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இது வேத வசனங்களின் ஆன்மீக செய்தியை புரிந்து கொள்ள உதவுகிறது. பரிசுத்த ஆவியானவர் இந்த வேலையை செய்யும் போது அது வேத வசனங்களை பற்றிய முழுமையான புரிதலை பெறுகிறது. பரிசுத்த ஆவியானவரின் ஒளிரும் வேலையை தவிர வேத வசனங்களை நாம் புரிந்து கொள்ள முடியாது. தேவனின் காரியங்களை காண முடியாதபடி நம் ஆன்மீக கண்கள் குருடாகிவிட்டன. பரிசுத்த ஆவியானவர் நம்பிக்கையான சிலருக்கு வேதாகமத்தை எழுத ஏவினார். இது நூறு சதவீதம் தேவ மனிதர்களின் பங்களிப்பு. வேதாகம கோட்பாடுகள் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டது. இதில் ஐம்பது சதவீதம் தேவனின் பங்கும் ஐம்பது சதவீதம் மனிதர்களின் பங்களிப்பும் உள்ளது. இவற்றில் வரலாறு மற்றும் விஞ்ஞானத்தின் காரியங்கள் சேர்க்கப்படவில்லை. ஏனெனில் இவைகள் தேவனின் நோக்கத்திற்கு பொருத்தமற்றவை. வேதாகமத்தின் சில பகுதிகள் மற்ற பகுதிகளை விட அதிகமாக ஏவப்பட்டவைகள். ஆறு நாட்களில் உலகத்தின் படைப்பு வழக்கு மொழிக்கு இடமளிக்கும் வகையில் இறையியல் நோக்கத்தோடு பாடப்பட்ட பாடலாகும். இதில் தொண்ணூறு சதவீதம் தேவனின் பங்களிப்பும் பத்து சதவீதம் மனிதனின் பங்களிப்பும் உள்ளது. தேவன் மனிதர்களின் கைகளை பயன்படுத்தி தன்னுடைய வார்த்தைகளை எழுதினார். இதில் நூறு சதவீதம் கடவுளின் பங்களிப்பு உள்ளது. தேவ ஆவியானவர் மனிதர்களை பயன்படுத்தி எவ்வித பிழையுமின்றி வேத வசனங்களை எழுதினார். இது நூறு சதவீதம் தேவனின் பங்களிப்பும் நூறு சதவீதம் மனிதர்களின் பங்களிப்பும் கொண்டுள்ளது. வேதாகம வியாக்கியானம் என்பது வேதாகமத்தை சரியான முறையில் விளக்கச் செய்யும் முறை. வேத புத்தகம் பெரும்பாலானவை இரண்டாயிரம் முதல் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பானது. தேவன் வெளிப்படுத்தியதை புரிந்து கொள்ள வேதாகம புத்தகத்தை எழுதியவர் யார், ஆசிரியரின் நோக்கம் என்ன, புத்தகம் ஏன் எழுதப்பட்டது, புத்தகம் எங்கே எப்போது எழுதப்பட்டது, அது யாருக்காக எழுதப்பட்டது, புத்தகத்தை எழுதும்படி எந்த மாதிரியான வெளிப்புற சூழ்நிலைகள் ஏற்பட்டன, எந்த வகையான மொழி மற்றும் இலக்கிய வகையை சேர்ந்தது, என்ன மாதிரியான சூழ்நிலைகள் என்பதை புரிந்த பின்னர் சரியான வாழ்க்கை முறைகளை கொடுக்க வேண்டும். வேதாகமம் அதிகாரப்பூர்வமானது. வேதாகமமே வேத வசனங்களை சிறப்பாக விளக்குகிறது. தனிப்பட்ட அனுபவங்களை வேதாகமத்தின் வெளிச்சத்தில் விளக்கம் கொடுக்க வேண்டும். நாம் சரியான வாழ்க்கை வழிமுறைகளை சொல்வதற்கு சரியான வேத விளக்கம் அவசியமானது. வேதாகமத்தின் ஒரு பகுதியை அதன் சூழ்நிலையில் இருந்து இசைவாக வரலாற்று சூழலில் விளக்க வேண்டும். வேதாகமம் என்பது வரலாறு அல்லது விஞ்ஞான புத்தகம் அல்ல.
இது மனிதனின் வீழ்ச்சி, மனிதனின் இரட்சிப்பின் வழி பற்றி கூறுகின்றது. இதில் தேவனின் மனதில் மறைந்திருக்கும் விஷயங்கள், அவருடைய திட்டம் மற்றும் உலக சரித்திரத்தில் தேவனின் நோக்கம் ஆகியவற்றை வெளிப்படுத்துகின்றது. வேதாகமம் எந்த ஒரு தெய்வீக வழிகாட்டுதலும் இல்லாமல் வெறுமனே மனிதர்களின் எழுத்துக்களின் தொகுப்பாக இருந்தால் அது நம்பத்தக்கது அல்ல. ஆனால் இதை தேவன் எழுதியிருந்தால் அது உண்மையாக இருக்க வேண்டும். இது நம்பத்தகுந்தது. வேதாகமத்தின் சத்தியங்கள் மனிதனின் வேலை அல்ல என்பது தெளிவாக தெரிகிறது. புதிய ஏற்பாட்டின் இறுதி புத்தகத்துடன் தேவனின் வெளிப்பாடு இயேசு கிறிஸ்துவில் நிறைவு பெறுகிறது. தேவன் தம்முடைய வெளிப்பாட்டை கொடுத்திருக்கிறார். இப்போது வெளிப்பாடு முடிந்தது. தேவன் கொடுத்த வேதம் முழுமையானது, போதுமானது, உறுதியானது மற்றும் அதிகாரப்பூர்வமானது. புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் கூறப்படும் அனைத்து தீர்க்க தரிசனங்களையும் சோதித்து பொய்யான தீர்க்கதரிசிகளையும் விலக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எந்த ஒரு வெளிப்பாடும் வேதாகமத்திற்கு முரண்பாடு கொண்டதாக இருக்குமேயானால் அது துர் உபதேசமே. இன்றைக்கு திருச்சபை துருபதேசத்தால் நிறைந்திருக்கிறது. வேதாகமமே நமக்கு அதிகாரமாக இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானவரின் வேலை மற்றும் வேதாகம வியாக்கியானம் பற்றி இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொண்டோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.